அன்பு தேவ பிள்ளையே, சங்கீதம் நூத்தி ஒன்பது மூன்று இப்படியாக சொல்லுகிறது. தாவீதின் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், பகையுண்டாக்கும் வார்த்தைகளால் என்னை சூழ்ந்து கொண்டு முகாந்திரம் இல்லாமல் என்னோடு போர் செய்கிறார். பகையுண்டாக்கும் வார்த்தைகள் பேசும்போதெல்லாம் ஒரு பகையை உண்டாக்குற வார்த்தை, முகாந்திரம், காரணமே இல்லாம எப்பொழுதும் நம்ம வாழ்க்கையில ஒரு சண்டை வந்துட்டே இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள, உறவுகளுக்குள்ள, போற இடங்களையெல்லாம் ஒன்றை மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்கள். தானியேலுடைய வாழ்க்கையில காரணமே இல்லாம அவனை குற்றப்படுத்தும்படியாக அவன் அவனோ அவனுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்பட்டவர்கள் அவனுடைய அவனை குறை சொல்லும்படியாக அவன் மேல குற்றம் சுமத்தி அவனை சிங்ககபியில போடும் பொழுது அவனுடைய முடிவு எப்படியாக என்று சொன்னால், அவன் தாவீது தானியேல் சொன்ன வார்த்தை, நான் உமக்கு முன்பாகவும் நான் தேவனுக்கு முன்பாகவும் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். நீங்க கவலையே படாதீங்க. கர்த்தர் உங்களை குற்றம் இல்லாதவர்கள் அநேகருக்கு முன்பாக காண கிருபை கொடுப்பார். ஒரு நாளும் உங்களுக்கு எதிராக எழும்பவர்களை பற்றியோ பகை உண்டாக்கும் வார்த்தைகளை பற்றி பேசுகிறவர்களை பற்றி நீங்கள் கவலை கொள்ள கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களுக்கு முன்பாக உங்கள் நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்ட பகலை போல மாற்றுகிற தேவன் உங்களோடு கூட எப்பொழுதும் அவர் இருப்பார்.